வணக்கம். நம்முடைய காவேரி நியூஸ் சேனல் வணக்கம் ஊராட்சி என்ற நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஊராட்சி தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர்கள் நிகழ்ச்சி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சி வாயிலாக களப்பணியாற்றுபவரை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் நெடும்புலி ஊராட்சி மன்ற தலைவர் மாறன். என்னை மக்கள் பணி செய்ய வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய எனது ஊராட்சியின் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஊராட்சியை முதல்நிலை ஊராட்சியாக மாற்றுவதற்கு காரணமாக இருக்கின்ற துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், OMC ஆபரேட்டர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், இதர அரசு அலுவலர்கள், ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். என்னுடைய ஊராட்சியை வளர்ச்சி பணியாக மாற்ற சீம கருவேல மரம் இல்லாமல் ஊராட்சியாக மாற்ற முயற்சித்துள்ளேன். அடுத்தபடியாக அனைத்து தெருக்களுக்கும் சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளேன். அது மட்டுமல்லாமல் 24 மணி நேரம் குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளேன். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு விளையாட்டுத் துறையில் முன்னேற அனைவரையும் அனைத்து விளையாட்டுகளையும் விளையாட ஊக்கப்படுத்தி அனைவருக்கும் மைதானத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளேன்.
என் பேர் நிதிஷ்ண்ணா. நான் இந்த நெடும்புலி கிராமத்தை தான் சேர்ந்துங்கிறேன். அவர் பிச்சு இல்லாம ஃபர்ஸ்ட் நல்லா பள்ளமா குழியோட இருந்தது நான் அந்த பிச்சு. அவர் ஃபர்ஸ்ட் ஜேசிபி தந்து மண் ஓட்டி தந்தாருண்ணா. ஜெர்சி இல்லாம வெறும் ஐட்டு துணியோட விளையாடி இருந்தேண்ணா. அப்புறம் இது ஜெர்சி எல்லாம் போட்டு வாங்கி கொடுத்தாருண்ணா. இப்போ லைட்டு கட்டின்னு இருக்காருன்றாரு. லைட்டு கட்டி கொடுத்தாரு. அவ்வளோதான் இது பண்ண போறேன்னாரு. மண்ணு கொட்டி நல்லா சீர் பண்றேன்றாருண்ணா.
கழிவுநீர் கால்வாய்களை சுத்தமாகவும் சீராகவும் வைத்து வைத்துள்ளேன். நூலகத்தை அனைத்து வகையான நூலக புத்தகங்களும் வாங்கி ஆண்களுக்கு ஒரு முறையாவது புத்தகங்களை வழங்கியுள்ளேன். அதேபோல் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் கழிவுநீர் டாய்லெட் வசதியையும் அவர்களுக்கு உண்டான விளையாட்டு பொருட்களையும் சிறந்த முறையில் வாங்கி கொடுத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வினை கண்டு களித்த பின் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துவீர்களா?